ஜெயம் தரும் தேவனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம். ஜெயம் தரும் தேவனே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்.
என்ன இது, சதீஷ் வரேன்னு சொன்னா இன்னும் வரலையே. கால் பண்ணி பார்க்கலாமா? யாரு?
நான் தான் நிர்மல்.
வாடா, நீ ஏன்டா பெல் அடிச்சிட்டு இருக்க? உள்ள வர வேண்டியது தானே, உன் வீடு மாதிரி.
என்னதான் இருந்தாலும் ஏதோ ஒரு கடமை செஞ்சுட்டேன். சரி என்னடா?
ஏய், நீ நம்ம அப்படியேடா பழகணும். நீ எப்படி நான் எப்படி, விதவிதமா இருக்காது.
சரி நல்லா இருக்கேன் நிர்மல், நல்லா இருக்கேல்ல?
நான் நல்லா இருக்கேன்டா.
ஏய் பார்த்து எவ்வளோ நாள் ஆகுது இல்லடா.
அப்புறம் ஃபாரின்லாம் போனா எப்படிடா இருந்தது ஃபாரின்லாம்?
ஏய் உனக்காக பெரிய பெரிய ஐட்டம்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் மாமே, கவலைப்படாத. உனக்கு எல்லாமே உனக்கு தான். உனக்காக என் உயிரே கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா நீ உனக்கு ரொம்ப பிடிக்கும்டா என்ன தெரியுமா?
ச்சே விட்றா நண்பன்டா, உன்ன மாரி ஒரு நண்பன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்டா.
அப்படி சொல்லாத. நீ தான் நான், நீ எனக்கு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும், சரியா?
சரி,
சரி இப்போ எங்க வெளியே எங்கன்னா போகலாமாடா?
வெளியே இல்லடா, உடம்பு சரியில்லடா.
என்னாச்சு?
வயிறு அடிக்கடி ஒரு மாதிரி வலிக்குதுடா, என்னன்னே தெரியலடா.
ஏய் என்னடா சொல்ற? டேய் இதெல்லாம் வச்சிருக்க கூடாது. வா டாக்டர் போய் பார்க்கலாம் வாடா. ஃபர்ஸ்ட் வா.
வயிறு வலிக்குதுடா சதீஷ், வயிறு ரொம்ப வலிக்குதுடா சதீஷ்.
சரி சரி வா வா போகலாம், டாக்டர் போகலாம் வா.
கொஞ்சம் தண்ணி இருக்கும், கொஞ்சம் எடுத்துட்டு வாடா சதீஷ், ரொம்ப வலிக்குதுடா சதீஷ்.
ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
ஐயோ காப்பாத்துடா சதீஷ், ஐயோ வலிக்குதுடா சதீஷ்.
நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாத. குடி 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 குடி, கொஞ்சம் குடி, கொஞ்சம் குடி. பயப்படாத பயப்படாத பயப்படாதடா.
ஓ போதுடா போதுடா சதீஷ், ஏதாவது ஆம்புலன்ஸ் தான் கூப்பிடுறா சதீஷ், ரொம்ப வலிக்குதுடா சதீஷ்.
என்னடா ஆச்சு? ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், டாக்டர் கூப்பிடுறேன், ஒரே நிமிஷம் டாக்டர் கூப்பிடுறேன்.
சதீஷ் வலிக்குதுடா, காப்பாத்துடா சதீஷ். சதீஷ் காப்பாத்து சதீஷ்,
டேய் நீ கவலைப்படாதடா, உனக்காக நான் உயிர் கொடுப்பேன், நீ கவலைப்படாத, நீ கவலைப்படாத.
வலிக்குதுடா ரொம்ப.
டாக்டர் டாக்டர், என் ஃப்ரெண்டு டாக்டர் இவன் ஏதோ வயிறு வலின்னு சொல்கிறேன் டாக்டர்.
உட்காருப்பா.
பாருங்க டாக்டர், பாருங்க டாக்டர், சீக்கிரம் டாக்டர் பாருங்க டாக்டர்.
முதல்ல உட்காருப்பா, உட்காரு. சரி, என்னப்பா எத்தனை நாளாப்பா வயிறு வலிக்குது?
அது ஒரு 2 மாசமா இருக்கு டாக்டர். அடிக்கடி வலிக்குது டாக்டர்.
டாக்டர் டாக்டர் என்ன டாக்டர் கை வைக்காதீங்க டாக்டர், பாவம் வலிக்குது டாக்டர்.
நீ உக்காரு தம்பி, நான் MBBS படிச்சுக்கிறேன். எங்களுக்கு சரிப்பா, நான் பார்க்குறேன்ப்பா.
அவனுக்கு கை அவன் வலிக்கக்கூடாது டாக்டர். அவனுக்கு பார்த்துக்கோங்க, பார்த்து செய்யுங்க, பார்த்து
எங்கப்பா வலிக்குது?
இங்கதான் டாக்டர் வலிக்குது டாக்டர்.
டாக்டர் பொறுமையா.
எத்தனை நாளாக வலிக்குதுப்பா?
2 மாசமா இருக்கு டாக்டர். அது வந்துட்டு வந்துட்டு போகும் டாக்டர் வலி.
அப்படியாப்பா?
ஏய் நீ கவலைப்படாத, கவலைப்படாதடா நிர்மல், உனக்காக நான் என்ன வேணா செய்வேன்டா, கவலைப்படாதடா.
அப்படிங்களாப்பா?
வலிக்குது டாக்டர்.
சரிப்பா, ஒரு நிமிஷம் இருப்பா, உள்ளே போய் நான் செக்அப் பண்ணிட்டு வரேன்.
சரி சரி சீக்கிரம் பாருங்க டாக்டர்.
தம்பி நீ உள்ள வா.
சதீஷ் பயமா இருக்குடா, நீயோ வாடா சதீஷ்.
டாக்டர் அவனுக்கு என்ன வேணும்னா அவன் உயிரே கொடுப்பான், கவலைப்படாதீங்க. அவனுக்கு என்ன வேணா பண்ணுங்க,
நீயோ வாடா
சரிப்பா சரிப்பா, செக் பண்ணிட்டு சொல்கிறேன்.
சரிங்களா டாக்டர்? பார்த்து பண்ணுங்க டாக்டர் அவனுக்கு.
சதீஷ், நீ ஏறா, பயமா இருக்குடா எனக்கு.
சரி சரி நிர்மல் பார்த்துடா.
தம்பி, இது ஒன்றும் இல்லைப்பா, சாதாரண தான்.
சொல்லுங்க
நீ ஒரு காரியம் பண்ண வேண்டியதாக இருக்குப்பா.
சொல்லுங்க டாக்டர், என்ன வேணா செய்யறேன் டாக்டர், இவனுக்காக இவன் உயிரே கொடுப்பேன் டாக்டர். நான்
கட்டாயமா நீ ஒரு காரியம் பண்ணினா இவருடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் இருக்கு.
டாக்டர் இவனுக்காக தான் டாக்டர் நான் வாழ்றேன், சொல்லுங்க, கண்டிப்பா செய்வேன்.
ஒன்றும் இல்லை தம்பி.
டாக்டர் என் ஃப்ரெண்டு டாக்டர், இவன் எனக்காக உயிரே கொடுப்பான் டாக்டர்.
கேட்டீங்களா?
சரிப்பா சரி, நீ உன் உயிரை ஒன்றும் கொடுக்க தேவையில்ல.
சொல்லுங்க.
உன் உடம்புல இருக்கிற 2 கிட்னியில் ஒரு கிட்னியை கொடுத்தினா இந்த தம்பி பொழைச்சுப்பான்பா.
என்னதா கிட்னியா?
அதான் 2 கிட்னி இருக்கேப்பா.
டாக்டர் நீங்க வேற, இதெல்லாம் சரிப்பட்டு வராது.
சதீஷ் சதீஷ் என்னடா இப்படி சொல்லிட்டு போற?
தம்பி,
ஏய் அவர் வேற ஏதோ ஒரு கேட்டா கூட பரவாயில்ல, கிட்னி கேட்கறாரா?
டேய் சதீஷ் சதீஷ் என்னடா எனக்காக உயிரே
போய் சும்மாடா.
இப்பதான் உயிரே கொடுப்பேன்னு சொன்னியாப்பா.
கொடுக்குறேன்னு சொன்னேடா.
ஏய் அது பேச்சு யாரும் சொல்லுவாங்கடா, கம்முடா.
டேய் சதீஷ் சதீஷ் என்னடா இப்படி பண்ணிட்டு போற? டாக்டர் என்னை காப்பாற்றவே முடியாதா டாக்டர்?
தம்பி, உனக்கு கிட்னியெல்லாம் ஃபெயிலியர் ஆகலப்பா. உன் நண்பன் உயிரே தரேன்னு சொன்னானே, அதுக்காக அவனை பார்க்கலாம் தான்ப்பா சொன்னேன். உலகம் எப்படி தான்ப்பா, உனக்கு கிட்னி ஃபெயிலியர்லாம் கிடையாது, ஒரு சின்ன கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் தான். நான் மருந்து எழுதி தரேன், சாப்பிடு, 2 நாளில் சரியாக போயிடும்பா.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு வாலிப சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாலிப ஓட்டம் நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டுமாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. முகப்பேர் Christian யூத் ஃபெலோஷிப் என்ற அழகான வாலிபர் ஐக்கியம், ஆண்டவருக்காக அநேக ஊழியங்களை செய்து வருகிற இந்த ஐக்கியம் இன்றைக்கு நம்முடைய டிவி புரோகிராமுக்கு என்று சொல்லி அவர்கள் காண்பித்த இந்த ஸ்கிட்டுக்காக நான் தேவனை துதிக்கிறேன். எவ்வளவு அழகான குறு நாடகத்தை அவர்கள் போட்டு காண்பித்தார்கள். அந்த குறு நாடகத்தை நீங்கள் நன்றாக கவனித்திருப்பீர்களானால் அதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள். காரணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நேசிக்கும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில பெரிய நன்மை உண்டாகும் என்பதை அதன் கருத்தை மையமாய் வைத்து காண்பித்தார்கள். மூன்று பேரை உங்க முன்னால் நான் வைக்க விரும்புகிறேன். ஆண்டவரை விட்டு தான் நேசத்தை அல்லது தான் நேசித்த காரியத்துக்கு மேல அதிக ஈடுபாடு காண்பித்த ஒரு சில காரியத்தை இன்னைக்கு உங்க முன்னால நான் சொல்ல விரும்புகிறேன். நீங்க வெளிப்படுத்தின விசேஷத்துல 2ஆம் அதிகாரத்துல 4வது வசனத்துல ஆண்டவர் எபேசு திருச்சபையை பார்த்து ரொம்ப வருத்தத்தோடு சொல்றாரு. பாருங்க, நல்ல சர்டிபிகேட் கொடுக்குறாரு. நீ நல்லா இருந்த, நீ சகிக்கிற, நீ பொறுமையா இருக்கிற அப்படின்லாம் சொல்லிட்டு 4வது வசனத்துல சொல்றாரு, ஆனாலும் நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டாய், ஆரம்பத்துல நீ வச்சிருந்த நேசத்தை நீ விட்டுட்ட அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அங்க வருத்தத்தோடு கூட பேசுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு காலகட்டத்துல அதிகமான நேசம், ஒரு காலகட்டத்துல அதிகமான அன்பு, ஐயோ என் நண்பன் எனக்காக உயிரை கூட கொடுப்பான் அப்படிலாம் நேசிக்கிற யோசிக்கிற அப்படிப்பட்ட காலகட்டங்கள். அதற்கு முன்னால யோசித்து பாருங்க, ஆண்டவரை எப்படிலாம் நேசிச்சோம், எப்படியெல்லாம் ஆண்டவர் மேல அன்பு செலுத்தணும், ரட்சிக்கப்பட்ட புதுசுல எவ்வளோலாம் ஏசப்பாவை நேசிச்சிங்க. என் அன்பையான தேவனுடைய பிள்ளைகளே, வாலிபர்களே, என் அன்பு குடும்பத்தாரே, இன்று ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஆண்டவருடைய அன்பை சரியா புரிஞ்சிக்காம நீங்க இருக்கலாம். ஆண்டவர் எவ்வளவு உங்களை நேசிக்கிறார் பாருங்க. ஜீவனை கொடுக்கிற அன்பு தான் பெரிய அன்பா. அந்த அன்பை காட்டிலும் வேற ஒரு அன்பு கிடையாது. ஒருத்தன் நான் உனக்காக உயிரே கொடுக்கிறேன்ற அன்பு தான் பெரிய அன்பு. ஆனா கொடுக்க மாட்டாங்க. உயிரை கொடுக்கணுன்ற கட்டம் வரும்போது பின்வாங்கிடுவாங்க. வாயளவுல ஒருவேளை பேசலாம். ஆனால் ஆண்டவருடைய அன்பை நீங்க கவனித்து பார்ப்பீர்களானால், ஜீவனை கொடுத்த அன்பு, ஜீவனையே கொடுத்தாரே, உங்களுக்கு மற்ற எல்லாத்தையும் கொடுக்க மாட்டாரா? சரி, இன்னைக்கு வேத புஸ்தகத்துல சிலர் தங்கள் அன்பை விட்டு, ஆண்டவர் மேல வச்சிருந்த அன்பை விட்டு விலகினாங்க. ஏன் விலகினாங்க? வேத புஸ்தகத்துல முதலாவதாக லூக்கா சுவிசேஷம் 15ஆம் அதிகாரத்துல 12ஆம் வசனத்துல முதலாவது நாம் பார்க்கிறோம். அங்கே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச இந்த ஓமை தான். இயேசு கிறிஸ்து ஒரு தகப்பனுக்கு 2 குமாரர்கள் இருந்தார்கள். அதுல இளைய குமாரன் தகப்பனை விட்டு தூர தேசத்துக்கு போனான். போகும்போது சும்மா போல அப்பா கிட்ட என்ன பண்ணா, தன் ஆஸ்தியெல்லாம் கேட்டு வாங்கிக்கிட்டு அப்பா அன்பை உதறிட்டு தன்னுடைய பொருள் மேல அன்பு செலுத்தி தன் பொருளை ஆராதித்து அவன் கடந்து போனான். எனக்கு அருமையான வாலிபர்களே, முதல் விஷயம் இன்னைக்கு வாலிபர்கள் மாற்ற முதல் விஷயம் என்னன்னா, பொருள் சம்பாதிக்கிறதுல நாட்டத்தை காட்டி தகப்பன் அன்பை இழக்கிற கூட்டம். ஆதியில இருந்த அன்பு நம்ம வாழ்க்கையில இழக்கிறதுக்கு முதல் காரணத்தை பார்த்தீங்களா? பொருள் மேல.
இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் சொல்லுவாங்க, அண்ணா எனக்கு வேலை இல்லை, வேலைக்காக ஜெபம் பண்ணுங்க. ஊக்கமா ஊக்கமா ஜெபம் பண்ணா ஆண்டு கர்த்தருடைய கிருபையில கர்த்தர் வேலை கொடுத்துருவார். வேலை கொடுத்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? வேலை கிடைச்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? இவங்க எந்த வேலை ஆண்டவர்கிட்ட கேட்டாங்களோ அந்த வேலை நிமித்தம் ஆண்டவரே மறந்துடுவாங்க. ஏன் தம்பி சர்ச்சுக்கு வரல? ஆனா வேலை. ஏன் யூத் மீட்டிங் வரல? Over time. எதுக்காக யூத் கேம்ப் வரல? ஏன் யூத் ரிட்ரீட் வரல? எங்கன்னா லீவ் போடவே முடியாது. ஆண்டவரை காட்டிலும் தன் வேலைக்கு பொருள் சம்பாதிப்பதற்கு முக்கியத்துவம் கொடுக்கிற நேரம். எலிசா கேயாசியை பார்த்து சொல்வார், இதுவா நீ நாகமான் பின்னால போய் பொருளை சம்பாதிக்கிறதற்கான காலம், இந்த கால இதுவா டைம், இந்த டைம்லயா இந்த காலத்திலேயே நீ போய் அப்படிப்பட்ட வேலையை செய்வ அப்படின்றார். நீங்க சம்பாதிங்க, தப்பில்லை, ஆனால் சம்பாத்தியத்தின் மேல் உங்கள் நாட்டம் போகக்கூடாது. அப்போஸ்தலனாகிய பவுல் எச்சரிக்கையோடு சொல்லுகிறார், நாம் பொருள் சம்பாதிக்கிறது தப்பில்லை, ஆனால் அதன் மேல் ஆசை வைத்து அந்த ஆசையினால் விழுந்து போய்விடக்கூடாது, அதை விக்கிரகமாக மாற்றிவிடக்கூடாது. சிலருக்கு அதை சேர்க்கணும், இதை சேர்க்கணும், அதை வாங்கணும், இதை வாங்கணும், அவங்க என்ன முழுசும் எதையாவது சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும் சம்பாதிக்கணும். பணத்தின் மேல நாட்டம் போய் தேவனை விடுகிற கூட்டம், தேவனுடைய அன்பை இழக்கிற கூட்டம். கர்த்தருடைய பிள்ளைகளை அப்படி இருக்காதீங்க. ஒரு நாள் நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஆண்டவர் மேல உங்க நேசத்தை நீங்க செலுத்திட்டீங்களா, அந்த அன்புல உறுதியா இருங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், தெளிவாய் சொல்லுகிறார், அந்த விக்கிரக ஆராதனை என்ற பொருளாசை, பொருளாசை ஒரு விக்கிரக ஆராதனை. ரெண்டாவதாக 1 ராஜாக்களின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரத்தின் 3வது வசனத்துல பாருங்களேன், அங்கே சாலமோன் ஞானியை குறித்து வாசிக்கிறோம். சாலமோன் ஞானி ஆண்டவரை நேசித்தானா, ஆண்டவரத்துல அன்பு கூர்ந்தானா. எப்போ ஆண்டவரத்துல அவன் கேட்டு எனக்கு ஞானம் வேணும்னு கேட்ட அந்த சாப்டர்ல பாத்தீங்கன்னா அன்பு கூர்ந்த சாலமோன் ஞானி 1 ராஜாக்கள் 3:3 வாசிக்கிறோம். ஆனால் நடந்தது என்ன? அதே 1 ராஜாக்கள் 11ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் எவ்வளவு தூரத்துக்கு ஆசைப்பட்டு அன்பு கூர்ந்தானோ அவ்வளவு தூரத்துக்கு உலக சிநேகங்கள்ல சிக்குண்டு ஆண்டவரை மறந்துட்டான். உலக பொருள்னால ஆண்டவரை மறந்த ஒரு கூட்டம், ரெண்டாவது உலக சிநேகத்தால ஆண்டவரை மறந்த ரெண்டாவது கூட்டம். இன்னைக்கு ஒருவேளை உங்க உலக சிநேகங்களின் நிமித்தம் நீங்க யாரையும் நேசிக்கிறீங்களோ அவங்க நிமித்தம் ஏசப்பாவை ஒருவேளை தூக்கி பின்னால வச்சுட்டீங்கன்னா, இவங்க தான் முக்கியம் எனக்கு, இவங்களுக்கு அப்புறம் தான் மற்றதெல்லாம் சொல்லிட்டு ஆலயத்தை காட்டிலும் உங்க உலக பிரகாரமான எல்லா ஆசீர்வாதத்தையும் நீங்க முன்னால வச்சுட்டு இயேசுவை காட்டிலும் அதை நேசிட்டீங்கன்னா தவறு. தேவனுடைய பிள்ளைகளே, முதல்ல ஆண்டவரை நீங்க நேசிச்சு பாருங்களேன், ஆண்டவர் அன்பு செலுத்தி பாருங்களேன், ஆண்டவர் உங்களுடைய அன்பை கனப்படுத்துவார். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சாலமோன் விழுந்ததுக்கு காரணம் உலகத்தை, உலக சிநேகங்களை அவன் முக்கியத்துவப்படுத்தினான். மூணாவதாக நீங்கள் தானியேல் 3ஆம் அதிகாரத்துல நேபுகாத்நேச்சாரை குறித்து பார்க்கிறோம் இல்லையா? அவனுடைய ஆஸ்திகளை எல்லாம் அவன் ஆராதிக்கிறான், அவனுடைய ஞானத்தை ஆராதிக்கிறான். என்ன, இதெல்லாம் நான் கட்டினேன் என்னுடைய ராஜ்யத்தின் பிரதாபத்திற்கென்று, பிரஸ்தாபத்திற்கென்று அப்படின்னு சொல்லி தன்னுடைய ராஜ்யத்துக்காக அவன் தேவன் கொடுத்த ஞானத்தை தூக்கி எறிகிறான். பாருங்க, எத்தனை நேரங்கள்ல நம்ம கூட நம்முடைய அந்தஸ்தை காப்பாத்திக்கணும்னு சொல்லி ஆண்டவரை மறக்கிறோம். பதவிக்காக தேவன் மேல வச்ச அன்பை தூக்கி போடுறோம். இன்னைக்கு ஒருவேளை உங்க பதவி ஆண்டவரை வெறுக்க வைக்குதோ, உங்க பதவி தேவனை விட்டு உங்களை தூர தள்ளுதோ, உங்களுடைய அந்தஸ்து கர்த்தர் உங்களை உயர்த்தின அந்த உயர்வுகள் கர்த்தரை விட்டு தூர வைத்திருக்கிறதோ, அப்படியானால் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுங்க. வேத புஸ்தகத்துல யூதாவின் புஸ்தகம் 21ஆம் வசனத்துல வாசிக்கிறோம், தேவ அன்பிலே உங்களை காத்து கொள்ளுங்கள், தேவ அன்பிலே உங்களை காத்து கொள்ளுங்கள். எந்த நாளும் அன்று உங்க அன்புக்குள்ள நான் இருக்கணும்னு சொல்லி ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். நீங்க ஆண்டவரை நேசிச்சு பாருங்களேன், எல்லாத்துலயும் ஆண்டவரை நேசிச்சு பாருங்களேன். ஒரு காரியத்தை செய்யறதுக்கு முன்னால இயேசுவை நேசிச்சு செய்யுங்க. இயேசுவை உங்களை நேசிக்கிறேன்னு சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை நேசிக்கிறார். யாருமே நேசிக்கலையா? இயேசப்பா உங்களை நேசிக்கிறார். அவருடைய அன்பு உண்மை. ஜெபம் பண்ணலாமா? நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய அன்புக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய அன்பு மாறாத அன்பு, உம்முடைய அன்பு மறையாத அன்பு, உம்முடைய அன்பு நாங்கள் ருசிக்காமல் சில நேரங்களிலே எங்களுடைய பணத்தை பார்த்து அல்லது உலக சிநேகங்களை பார்த்து உலக அந்தஸ்தை பார்த்து உம்மை நாங்கள் தூர தள்ளி வைத்திருப்போமானால் எங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்களை கழுவும், எங்களை பரிசுத்தப்படுத்தும். எங்கள் ஜீவியத்திலே நாங்கள் உம்மை மாத்திரம் முன்வைத்து ஓட எங்களுக்கு கற்றுத்தாரும், கிருபை தாரும். உம்முடைய அன்பின் கரங்களிலே, இரக்கத்தின் கரங்களிலே எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இதை கவனிக்கிற இந்த குடும்பத்தை, இந்த சகோதரனை, இந்த சகோதரியை நீர் ஆசீர்வதியும் அப்பா. ஏசப்பாவுடைய அன்புக்கு முக்கியத்துவத்தை கொடுக்க முதலிடத்தை கொடுத்த கிருபை தாங்க. பொறுப்பெடுத்துக்கோங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பு வாலிபர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவரை நேசிங்க. உங்க வாழ்க்கையில எல்லா விஷயத்திலும் ஆண்டவரை உயர்த்துவார். God bless you. மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். இந்த நிகழ்ச்சியை பற்றிய கருத்தை எங்களுக்கு எழுத மறக்காதீங்க. உங்களுக்காக ஜெபிக்கவும் ஆலோசனை சொல்லவும் எப்போதும் ஆயத்தமா இருக்கிறோம். ஆமென்.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் விலாசம்: வெற்றியின் ஊழியங்கள், நம்பர் 97, லாமெக் தெரு, ஜானகி நகர், வளசரவாக்கம், சென்னை 87.
For prayer and counselling தொலைபேசி எண் 044 6555 1333 மற்றும் 2486 3381, 2486 3382. செல்போன் 9940 212194.